வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்கள் தான் டிரைவர் இன்டர்வியூக்கு வந்தாளா?
ஆமாம் சார், நான் தான் சார் டிரைவர் வேலைக்கு வந்திருக்கிறேன்.
இதுக்கு முன்னே எங்கே சார் வேலை பார்த்தீங்க?
சென்னையில் தான் சார்.
என்ன சம்பளம் எதிர்பார்க்குறீங்க சார்?
குடும்பம் தள்ளுற அளவுக்கு சம்பளம் வாங்கியிருந்தேன் சார்.
உங்கள் குடும்பம் நீங்கள் பத்து பேர் இருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் சம்பளம் தர மாட்டேன்.
சரிங்க சார்.
பன்னெண்டு மணி நேரம் என்ன ஒர்க்கு தான், அதுக்கேற்ற மாதிரி நான் சம்பளம் தரேன்.
ம் சரி சார். அப்படின்னா நீங்கள் எவ்வளோ சார் சம்பளம் தருவீங்க?
அண்ணங்கிட்ட வந்துட்டீங்கல்ல சார், நல்லபடியாக வச்சுக்கிறேன் சார் உங்களை.
ம் சரி, நல்லபடியானா எப்படி சம்பளம் இல்லாமையா?
உங்கள் பசங்க ஃபீஸெல்லாம் நானே கட்டிக்கிறேன்.
இல்லை, அது நான் கட்டிக்கிறேன்.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி சார்.
நீங்கள் சம்பளம் மட்டும் எவ்வளோ தருவீங்க அதை சொல்லுங்கள்.
சார் நீங்கள் திருப்தி அளவு அடைகிற அளவுக்கு நான் சம்பளம் தரேன் சார்.
அந்த திருப்தி தான் எவ்வளோ தருவீங்கன்னு கேட்குறேன்.
எவ்வளோ சார்? ஒரு முப்பத்தி அஞ்சு.
எனக்கு முப்பதாயிரம் போதும் சார்.
ஓகே சார். இடையில பேட்டெல்லாம் கேட்கக்கூடாது சார்.
இல்லை சார், அதெல்லாம் கேட்க மாட்டேன். பேட்டா கேட்க மாட்டேன், டிஷர்ட்டும் கேட்க மாட்டேன் சார்.
வேறு அந்த ஊதுற பழக்கம் எதனா இருக்கா சார்?
அதெல்லாம் எந்த பழக்கம் இல்லை சார்.
நல்லது சார். சார் ஒரு கண்டிஷன் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள்.
ஆ சொல்லுங்கள்.
வண்டி ஓட்டும் போது எக்காரணத்தை கொண்டும் பிரேக் அடிக்கக்கூடாது
ம் அப்போ யார் மேலே முட்டலாமா?
சார். அப்புறம் நைட்டில் வண்டி மூடி வைக்க சொன்னால் காருக்கு மூடியை வச்சுட்டு காமெடி பண்ணக்கூடாது.
ம் ஓகே.
என்ன சார்?
ஆ சரிங்க சார்.
வண்டி ஓட்டும் போது நாலு டயர்லையும் மண் ஓட்டக்கூடாது.
ம் அப்போ நாலு டயரில் கவர் போட்டுருங்க சார்.
எதிரும் புதிருமா பேசாதீங்க சார்.
நீங்கள் ஏட்டி போட்டியாக கேள்வி கேட்குறீங்க சார்.
பக்காவா ஒரு டிரைவர் எப்படி இருக்கணுமோ அதுக்கு நான் உங்களை ஊக்கப்படுத்துகிறேன்
ஓகே சார். எல்லா டிரைவரும் ரெண்டு காலு ரெண்டு கையோட தான் இருப்பாங்க. நானும் அதே மாதிரி தான் இருப்பேன் சார்.
சார். காமெடி பண்ண ஷோ கிடையாது சார் இது.
இல்லை சார், நான் காமெடி சரிங்க சார், எடுங்க சார்.
ஒரு இன்டர்வியூ எடுக்கிறேன் சார் ஆஃபீஸுக்கு. ஓகேங்களா?
வயசு
அப்புறம் என்ன மாதிரி தொப்பி போட்டு கண்ணாடி போட்டு இன்சல்ட் பண்ணக்கூடாது.
சார், நான் கே இந்த கூலிங் கிளாஸாக இல்லாமல் நான் வண்டி ஓட்ட மாட்டேன் சார்.
சரி சார். அது மேடம் வரும்போது ஃபாலோ பண்ணிங்க.
ஆ சரிங்க சார்.
உங்கள் வயசு சார்?
ஏன் சார் வயசு கேட்குறீங்க? என்ன பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ண போகிறீங்களா?
கல்யாணம் ஆயிடுச்சு இல்லை சார்?
இல்லை சார், கல்யாணமே ஆகலை சார்.
அப்படிங்களா? வசதியாக போயிடுச்சு.
ஏன் சார்?
அப்பப்போ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவேன், கூட வருவீங்க, நீங்களும் கூட வரலாம்.
ஆ சார், நான் பியூர் வெஜ் சார்.
இல்லை நான்வெஜ் சாப்பிட்லாம் சார், நான்லாம் கவலைப்பட மாட்டேன் சார்.
சரிங்க sir, okay sir.
Okay sir, நன்றி.
Okay sir.